ஓம் நம சிவாய.
மாஸ்டர், இது நான் நல்லா ஃபீல் பண்ணுறேன். பட் என்னால் ஃபினான்சியலாகவும் சரி, மற்ற ஏதோ ஒன்று என்னோடய சூழ்நிலை ஏதாவது அந்த டைமில் ஏதாவது ஒரு வேலையோ இல்லை ஏதாவது தொந்தரவுகள் வரனால என்னால் கர்மயோகம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகுது மாஸ்டர்.
உலகத்தில் மனுஷனாக பிறந்த எல்லாத்துக்கும் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை இருக்கும், உங்களோட அதிகமாகவே இருக்கும். உடல்நல பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, குடும்ப பிரச்சனை. அவங்கவுங்களுக்கு வந்து அவங்கவுங்களுக்கு இருக்கிறது பெருசாக தெரியும். ஒரு கதை சொல்லியிருப்பேன். ராஜா ஒரு டண்டூரா போட்டாராம். அதாவது ஊரில் இருக்கிறவங்களோட உங்களோட கஷ்டம் துன்பத்தை எல்லாம் ஒரு மூட்டை கட்டி எடுத்துகிட்டு வாங்க, அதை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணாராம், ஒரு மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணாராம். ஊருங்க எல்லாம் வந்து என்ன பண்ணாங்களாம், அந்த மூட்டையை கட்டி எடுத்துகிட்டு வந்தாங்களாம். கவலையெல்லாம், ஒரு பொருளாதார பிரச்சனை, பொண்டாட்டி பிரச்சனை, நோய் நொடி என்னென்ன இருக்கோ எல்லாம் எழுதி மூட்டை கட்டி தலையில் வச்சு கொண்டாந்தாங்களாம். எல்லாத்தையும் ஒரு ரூமில் கொண்டு வைக்க சொல்லிட்டாராம். வர வர எல்லோரும் ரூம் வர வர ரூமில் வச்சுட்டாங்களாம். எல்லா ஊர் மக்கள்லாம் வந்துட்டாங்க, வச்சு முடிச்சிட்டாங்கன்னு சொன்னோன்னே அவர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாராம். ஓகே, உங்களோட கவலையெல்லாம் என்னையோட நான் எடுத்துக்குவேன், வச்சுட்டு போயிடலாம், உங்கள் கவலை உண்மையில உங்களுக்கு திரும்ப வராது. ஆனால் அதுக்குள்ளே காம்பன்சேஷனாக நீங்கள் வேறு ஒருத்தரோட கவலையை எடுத்துகிட்டு போயிடணும். அதனால் உள்ளே போயிட்டு உங்களோட மூட்டையை விட்டுட்டு வேறு ஒருத்தர் மூட்டையை எடுத்துகிட்டு போயிருங்கன்னு சொன்னாங்களாம். ஹால் திறந்து விட்டோன்னே எல்லாம் உள்ளே ஓடினாங்களாம். எல்லோரும் என்ன பண்ணாங்களாம், அவங்கவுங்க மூட்டையை எடுத்துகிட்டு ஓடினாங்களாம் வீட்டுக்கு. ஏன்னா அவங்க மூட்டையோட அடுத்தவங்க மூட்டையெல்லாம் பெருசு பெருசாக தான் இருந்தது அவங்கள பார்க்குறதுக்கு. அப்போ நம்ம கவலை எவ்வளோ பரவாயில்லப்பான்னு நினச்சாங்களாம். அதனால் அடுத்தவங்க கவலை என்னென்னு தெரியாத வரைக்கும் நம்ம கவலை பெருசு மாதிரி தான் தெரியும். உலகத்திலே ரொம்ப சின்ன கவலை நம்ம கவலை தான். எதுவுமே ஈஸியாக கிடைச்சிடாது. No pain no gain. ஸ்ரத்தைன்னு ஒரு சமாச்சாரம். கர்மயோங்கிறது எல்லாத்தினாலையும் செய்ய முடியாது. போகிறவங்க வரவங்களாம் கர்மயோகம் செய்ய முடியாது. லட்சத்தில் ஒருத்தன் தான் கர்மயோகியாக மாற முடியும். அதற்கான முயற்சியே செய்கிறதே பெரிய சமாச்சாரம் தான். கர்மயோகி ஆகணும்னு முயற்சி செய்கிறதே பெரிய விஷயந்தான். முயற்சி செய்கிறவங்களாம் கர்மயோகி ஆக முடியாது. ஸோ தியானம் கற்றுக்கிறான்னா ஒரு லட்சம் பேர் தியானம் கற்றுக்கிறான்னா ஒருத்தன் தான் கர்மயோகி ஆகலாம்னு முயற்சி பண்ணுவான். அந்த மாதிரி லட்சத்தில் ஒருத்தன் தான் கர்மயோகியாக மாறவே முடியும். அதனால் முதல்ல எண்ணம், திண்ணம், அப்புறம் செயல். அப்போ தான் வேலையாகும். சும்மா கர்மயோகி ஆகிட முடியாது. அதனால் காரணம் எது வேணாலும் சொல்லலாம். நம்ம எது ஆனால் சின்ன குழந்தைங்க காரணம் சொல்லி தானே பழக்கப்பட்டிருக்கோம். ஏதாவது ஒரு காரியம் முடியலைன்னா அது காரணத்தை சொல்லுவோம். 1008 காரணம் கண்டுபிடிக்க முடியும். சொன்னப்பல சொல்லுவாங்களே, சாவறது கூட பார்த்தீங்கன்னா 10 காரணம் வச்சுருப்பான். தூக்கு கயிறு வச்சுருப்பான், விஷ பாட்டில் வச்சுருப்பான், கத்தி வச்சுருப்பான், துப்பாக்கி வச்சுருப்பான், தூக்க மாத்திரை வச்சுருப்பான், இத்தனை ரெடி பண்ணி வச்சுக்குவான். ஒன்றில் முயறுனா ஒன்றில் ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ சாவறத கூட 10 காரணம் கண்டுபிடிச்சிருவான். ஆனால் வாழ்கிறதுக்கு ஒரு காரணம் அவனுக்கு கண்டுபிடிக்க முடியாது. அதனால் காரணங்கள் சொல்கிறவன் கர்மயோகியே கிடையாது.
என்ன புண்ணியம் செய்தேனோ?